வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். வெலிங்டன் ராணுவ மையம் பகுதியில் 30க்கும் மேற்பட்ட காட்டெருமைகள் ஒரே நேரத்தில் உலா பரவச காட்சி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நீலகிரி மாவட்டம் குன்னூரை அடுத்த வெலிங்டன் ராணுவ மையம் பகுதியில் ஒரே நேரத்தில் 30க்கும் மேற்பட்ட காட்டெருமைகள் கூட்டமாக உலா வந்ததால் அப்பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பு நிலவியது. நேற்று காலை ராணுவ வீரர்கள் பொதுமக்கள் நடைபயணம் மேற்கொண்ட நேரத்தில் திடீரென காட்டெருமைகள் கூட்டமாக குடியிருப்பு சாலைகள் மற்றும் பசுமை புல்வெளிகளில் தோன்றின. கூட்டமாக உலா வந்த இக்காட்சியை கண்ட மக்கள் மற்றும் ராணுவ குடும்பங்கள் சில நொடிகள் பயத்துடனும் பரவசத்துடனும் உறைந்தனர். அதே சமயம் இயற்கையின் அபூர்வ அழகை நெருக்கமாக காணும் வாய்ப்பு கிடைத்ததால் அது ஒரு விதத்தில் பரவசத்தையும் ஏற்படுத்தியது. சாலையை மறித்து நின்ற காட்டெருமைகள் காரணமாக வாகன போக்குவரத்து தற்காலிகமாக பாதிக்கப்பட்டது. இவ்வளவு பெரிய கூட்டம் ஒரே நேரத்தில் வந்தது மிக அபூர்வம். முதலில் அச்சமடைந்தோம், ஆனால் பின்னர் அது வியப்பாக மாறியது என்று அருகில் இருந்தோர் தெரிவித்தனர். கூட்டமாக வந்த காட்டெருமைகள் புல்வெளிகளில் மேய்ந்து மரக்கிளைகளை உடைத்தும் அலைந்தன. பலர் தங்கள் கைபேசியில் இந்த காட்சியை பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்தனர். தற்பொழுது அது வைரலாகி வருகிறது. மழைக்காலத்தில் உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் காட்டெருமைகள் கூட்டமாக குடியிருப்பு பகுதிகளுக்குள் வந்துவிடுகின்றன. மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். விலங்குகளை தூண்டவோ அருகில் செல்லவோ கூடாது. வனத்துறை தொடர்ந்து கண்காணிப்பில் உள்ளது என்று தெரிவித்தனர். வெலிங்டன் ராணுவ மையம் பகுதியில் நடந்த இந்த அபூர்வ காட்சி அச்சத்தையும் அதே நேரத்தில் இயற்கை வியப்பையும் ஏற்படுத்திய சிறப்பான சம்பவமாக பரவலாக பேசப்படுகிறது. இயற்கையின் அழகு, மக்களின் கவலை. இந்த திடீர் காட்சி சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு புதுமையான அனுபவமாக அமைந்தது. பலர் தங்கள் செல்போன்களில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்தனர். ஆனால் உள்ளூர் மக்கள் இதனால் பாதுகாப்பு சிக்கல் ஏற்படும் என்று கவலை தெரிவித்தனர். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் அச்சத்துடன் வீடுகளில் இருந்தனர். இதுகுறித்து வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். காட்டெருமைகள் பொதுவாக மனிதரை தாக்குவதில்லை. ஆனால் உணவு கிடைக்கவில்லை எனில் அவர்கள் சீற்றமாக மாறலாம். எனவே மக்கள் குப்பைகள் திறந்த இடத்தில் போடாமல் உணவுப் பொருட்களை வெளியில் வைக்காமல் இருக்க வேண்டும் என்று வனத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தினர். மக்களின் எதிர்வினை. கூட்டமாக 30க்கும் மேற்பட்ட காட்டெருமைகள் ஒரே நேரத்தில் வந்து எங்கள் பகுதியில் அரிதாகவே நடக்கும். இது ஒரு வியப்பான காட்சி என்றாலும் குழந்தைகள், வீடுகள் பாதுகாப்பு குறித்த அச்சம் அதிகம் என்று உள்ளூர் மக்கள் கருத்து தெரிவித்தனர். சுற்றுலா பயணிகள் இயற்கையின் நடத்தை நெருக்கமாக காணும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் விலங்குகளின் பாதுகாப்பும் மனிதர்களின் பாதுகாப்பும் இரண்டும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்று தெரிவித்தனர். வெலிங்டன் ராணுவ மைய பகுதியில் ஒரே நேரத்தில் 30க்கும் மேற்பட்ட காட்டெருமைகள் தோன்றிய சம்பவம் மனிதர்கள் விலங்குகள் இணைந்து வாழும் சூழல் எவ்வளவு நெருக்கமானது என்பதை வெளிப்படுத்துகிறது. Kovai Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.